எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி வசியம் ஏற்படும், குட்டி போட்ட பூனை போல உங்களையே சுற்றி சுற்றி வருவார், இதை தலையணைக்கடியில் வைத்து உறங்குங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது இது மனைவி அப்படி இருந்தாலும் கணவன் செய்யலாம், கணவர் அப்படி இருந்தாலும் மனைவி செய்யலாம். அல்லது உங்கள் பிள்ளைங்க உங்கள் உங்கள் பேச்சை கேட்காம நம்ம சொல்கிறதுக்கு ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிறது, ஏட்டிக்கு போட்டியாக செய்கிறது, நம்ம எதை செய்ய வேணாம்னு சொல்கிறோமோ அதை தான் திரும்ப திரும்ப செய்யறது, ஒரு சொல் பேச்சே கேட்கறது இல்லை. இது ஒரு பக்கம். இல்லைம்மா என்னுடைய கணவர் என்கிட்ட பேசுறதையே பெரிய பிரச்சனையாக பெரிய இதுவாக நினைக்கிறாரு, என்னிடம் வசியமாக வேண்டும், இதில் தவறு ஒன்றும் இல்லையே. கணவன் மனைவி ஒற்றுமை, இதில் என்ன தவறு இருக்குது சொல்லுங்கள்? இதில் எந்த தவறும் கிடையாது. ரெண்டு சக்கரமும் இணைந்து ஓடனாதான் அந்த குடும்பம் என்ற வண்டி ஓடி அந்த பிள்ளைகளோட ஒரு வாழ்வு சிறக்க செய்யும். அப்போ கணவன் மனைவி பேச்சை கேட்குறதும் மனைவி கணவன் பேச்சை கேட்குறதும் ரெண்டுமே ஒன்று போல இருக்கணும். ஏட்டிக்கு போட்டி, இது எனக்கு பிடிக்கல, அது எனக்கு சரி வரலன்ற ஒரு வாழ்க்கை என்றைக்குமே ஒரு ஒற்றுமையாக இருக்காது. அதனால் இந்த விஷயத்தை இல்லைம்மா நான் எவ்வளோ பேசி பார்த்துட்டேன் என் கணவர்கிட்ட, என்கிட்ட வசியமாக மாட்டேங்கிறாரு. சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் செய்யும் பொழுது நிறைய இதெல்லாம் அந்த காலத்திலே உண்டுப்பா. அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய அம்மாக்கள் என்னுடைய தாத்தா பாட்டிகள்லாம் பேசிக்குவாங்க, அவங்க கணவனை முந்தானியில் முடிஞ்சு வச்சுக்கிட்டாவ அப்படின்னு, தலையணை மந்திரம் போட்டுட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் எந்த தவறும் இல்லை. நீங்கள் வந்து பெரியவங்களாக இப்போ என்னோடய வீடியோ நீங்கள் மாமியாராக இருந்து பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு எரிச்சல் வரதான் செய்யும். ஏன்னா நான் அம்மா பேச்சும் தான் கேட்கணும், அம் அதுக்காக தான் பிள்ளைகளுக்கும் இதை நீங்கள் செய்யலாம்னு நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில வீட்டில் அம்மாக்களை கவனிக்கவே இல்லாமல் அப்படியே மனைவி பேச்சே கேட்டுக்கிட்டு வசியமாகி ஒரு மாதிரி செய்வாங்க. அந்த மாதிரியும் இருக்கக்கூடாது. இரு ரெண்டு இடத்துக்குமே பொதுவாக அவங்க நடந்துக்கணும். ஆனால் என்னுடைய வீடியோவில் நான் கீழே போய் என்னோடய கமெண்ட்ஸை பாருங்களேன், எவ்வளோ பேர் என்னுடைய நிலைமை இப்படிதாம்மா இருக்குது, நான் கல்யாணம் ஆகி ஒரு சந்தோஷத்தையும் நான் காணலை, எனக்கு இவ்வளோ கஷ்டம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாமா அப்படின்ற கமெண்ட்ஸ் தான். நான் ஒரு நாள் அந்த கமெண்ட்ஸ்லாம் எழுதி வச்சு கூட படித்து உங்களுக்கு வீடியோ போடணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது என்னென்னா, இப்போது இந்த மாதிரி இப்போது என்ன வைக்கணும் தலையணைக்கடியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சம் கல்லுப்பு வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே வெண்கடுகு. இந்த வெண்கடுகு என்ன பண்ணுன்னா, யாராவது ஏதாவது உங்களுக்கு செஞ்சுருந்தா கூட அதை உங்கள் அந்த உங்களுக்கு யாராவது செஞ்சுருக்காங்க, உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே கோபமாக இருக்கிறீங்க, சண்டை சச்சரவாக இருக்கிறீங்கன்னா அது விளக்கும். அந்த வெண்கடுகாகப்பட்டது சித்தர்கள் பயன்படுத்திய மூலிகைகள் ஒன்று. அந்த வெண்கடுகு அதில் வச்சுட்டு உங்கள் வீட்டில் இப்போ நீ உங்கள் கணவருக்காக இல்லை மனைவிக்காக நான் செய்கிறேன்னா மூன்று காய்ந்த மிளகாய் இதையும் வச்சு நல்லா முடிச்சு போட்டு தலையணைக்கடியில் வச்சு தூங்கிடுங்க.
இரவு முழுதும் இது மனசு முழுவதும் நீங்கள் எடுத்து வைக்கும்போது என்றைக்குமா செய்யலாம், என்றைக்கு வேணாலும் செய்யுங்க. இன்றைக்கி செய்யுங்க, நாளைக்கு செய்யுங்க, நாளை என்றைக்கு வேணாலும் செய்யுங்க. இதை செஞ்சுட்டு இரவு படுக்கும் பொழுது தூங்கிடுங்க தலையணைக்கு அடியில் வச்சுட்டு. ஏன்னா இதை செய்யும் பொழுதே உங்கள் மனசு முழுவதும் என்ன தோணும், என்ன நினைக்கும்? என் கணவர் என்னிடம் வசியமாக வேண்டும், என் பிள்ளை நான் சொல்கிற பேச்சை கேட்க வேண்டும், என் மனைவி நான் சொல்கிற பேச்சை கேட்க வேண்டும், அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே சண்டை சச்சரவுமாக இருக்குது, இப்படின்ற வார்த்தையெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இதை செய்யும் பொழுது அர்த்த நாரீஸ்வரரை நினச்சிக்கோங்க, உங்கள் குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, இல்லைன்னா லக்ஷ்மி நரசிம்மரை நினச்சிக்கோங்க, யாரை வேணாலும் நினைங்க, துர்காதேவியை நினைங்க. எப்பேற்பட்ட தடைகளையும் உடை தெரிவாள் அவள் துர்காதேவி, அதை நினச்சிக்கோங்க. இதை தலையணைக்கடியில் வச்சு படுத்துட்டு மறுநாள் காலையில் எழுந்து ஒரு அகல் விளக்கு மாதிரி எடுத்துக்கோங்க, இல்லை மண் சட்டி இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கற்பூரத்தை எரிய விட்டு அதுக்கு மேலே இந்த முடிச்சை வச்சிடுங்க. எப்பேற்பட்ட என்ன மாதிரி எந்த தடைகளாக இருந்து உங்கள் கணவர் உங்ககிட்ட பேசாமல் இருந்தாலும் அந்த தடைகள் உடை தெரியும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நான் சொல்கிறேன், அம்மா நீங்கள் சொன்னது கரெக்டுமா, இப்போல்லாம் எவ்வளோ மாறுதல் தெரியுமா என் கணவர்கிட்ட. தினந்தோறும் செய்யுங்க. நீங்கள் இதை செஞ்சுட்டு உங்கள் கணவருக்கு தலைக்காணி கடியிலையும் வைக்கலாம், இல்லை உங்கள் தலைக்காணி கடியிலையும் வச்சுக்கலாம். யார் உங்களுக்கு வசியமாக வேண்டுமோ அதை மாதிரியும் செஞ்சுக்கலாம். இல்லை நீங்களே சொல்லி சொல்லி இதை தலையணை கடியில் வச்சு நீங்கள் இதை செய்யும் பொழுது உங்கள் தலையை சுற்றுங்க மூணு முறை சுற்றிட்டு அதை எரித்து விடுங்கள். காலையில் எழுந்து, காலையில் எரிக்கிறீங்களோ உங்களுக்கு எப்போ இடம் எப்போ நேரம் உங்களுக்கு கரெக்ட் கிடைக்குதோ அந்த நேரத்தில் கூட இதை எரிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், குடும்பத்தில் ஒற்றுமை தானாக வரும், ஒற்றுமை நிலைக்கும், சண்டை சச்சரவுகள் விலகும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம், வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.